மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர் படம்னாவே தனித்துவமான படமாக இருக்கும். அவர் கதாபாத்திரம் வேற லெவலில் தனித்துவமாக இருக்கும். ஸோ விஜய் சேதுபதி தனித்துவம் தான் அவருடைய ஸ்பெஷலே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்கள் மாதிரி பாட்டு, ஃபைட்டு, பறக்க விடுறது, தெறிக்க விடுறது, பஞ்சு டயலாக் பேசுறது, இந்த மாதிரியான விஷயத்தை அவர் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறதே இல்லை. அவர்னாவே வந்து அந்த படம் வித்தியாசமாக இருக்கும். அவருடைய டயலாக் டெலிவரி, பாடி லாங்குவேஜ், இன்னும் வில்லன் கேரக்டர் பண்ணால் கூட அவர் தான் ஸ்கோர் பண்ணுவார் அப்படிங்கிற அளவுக்கு முத்திரை பதிப்பார். ஸோ அப்படிப்பட்ட விஜய் சேதுபதி கமர்ஷியல் படங்களை வந்து பெருசாக விரும்புறதே இல்லை. ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி 1-2 படங்கள் நடித்தார், பெருசாக கிளிக் ஆகலை. சேதுபதி மட்டும்தான் ஹிட் ஆச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா அவுட் அண்ட் அவுட் பக்கா கமர்ஷியல் கிடையாது. அப்படி பக்கா கமர்ஷியலாக விஜய் சேதுபதி இறங்கி அடித்த ஒரு படம் அட்டர் ஃப்ளாப்பு. அது என்ன படமாக இருக்குங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கமர்ஷியல் டைரக்டர் கூட கிட்டத்தட்ட வேற லெவலில் ஒரு கமர்ஷியல் படம் பண்ண போகிறார் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஏன்னா அந்த டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர், தெலுங்கு இயக்குனர். அவருக்கு தமிழ்லேயே லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஹீரோக்களை அப்படி கொண்டாடுவார், வேற லெவலில் மாஸ் காட்ட வைப்பார். யார் அப்படின்னா நம்ம puri jagannath தான். போக்கிரி, பிஸ்னஸ்மேன், டெம்பர் அப்படின்னு ஹீரோக்களை வச்சு அதிரடியான பக்கா கமர்ஷியல் படங்களை எடுக்கிறதுல கில்லாடி, வேற லெவலில் கில்லி. ஸோ அப்படிப்பட்ட puri jagannath தான் சில வாரங்களுக்கு முன்னாடி விஜய் சேதுபதியை சந்தித்து ஒரு கதை சொன்னார். அந்த கதை விஜய் சேதுபதிக்கு திருப்தியாக இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வேற ஒரு கமர்ஷியல் கதையை வந்து ரெடி பண்ணுறது விஜய் சேதுபதி சொல்ல அந்த கதை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சான். உடனே இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போது எழுத்து இயக்கம் puri jagannath தான். தயாரிப்பாளர் யார் அப்படின்னா puri ஜெகநாத்தும் அவருடைய நண்பியாவோ இல்லை துணைவியாவோ இருக்கிற சார்மி கவுர் தான். அப்புறம் அவங்களோட சொந்த தயாரிப்பு நிறுவனம் puri கனெக்ட்ஸு. ஸோ இதுதான் விஷயம். ஸோ கண்டிப்பாக puri ஜெகநாத்துக்கு இன்னைய தேதிக்கு ஒரு மெகா ஹிட் படம் தேவை. அதால் விஜய் சேதுபதி நிச்சயமாக இந்த படத்தின் மூலம் தெருக்கி விடுவார். அவருக்கு இந்த படம் பக்கா கமர்ஷியல் மாஸ் படமாக அமைஞ்சு ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒவ்வொரு படத்துலையும் ஹீரோவை வேற லெவலில் ஸ்டைலாக காட்டுவார் நம்ம puri jagannath. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் சேதுபதியும் இதில் வந்து வேற லெவலில் ஸ்டைலாக இருப்பார். மாஸ் ஆக்ஷன் தெறிக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகிறாங்க. இது வெறும் தெலுங்கு படம் கிடையாது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு ஆஸ் யூஸ்வல் ஒரு பேன் இண்டியா ஆக்ஷன் படமாக பண்ணுறாங்க. ஸோ வேற லெவல் சம்பவம் பண்ண போகிறார் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. இனி அவர் மக்கள் செல்வன் இல்லை, மாஸ் செல்வன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மாஸ் தெரிக்க போகுது.